Hello students, I am SREEDHAR. இன்னைக்கு உலோகவியல் பாடத்துல மின்னார் தூய்மையாக்கல், எலக்ட்ரோலிட்டிக் ரிஃபைனிங் பார்க்கலாம். மின்னார் தூய்மையாக்கல்னா என்ன, அதனுடைய தத்துவம் என்ன? மின்னார் தூய்மையாக்கலுடைய தத்துவமானது மின்னார் பகுத்தல். மின்னார் தூய்மையாக்கல் என்பது தூய்மையற்ற உலோகங்களை பிரித்தெடுக்கக்கூடிய பல்வேறு தூய்மையாக்கல் முறைகளில் ஒன்று. மின்னார் தூய்மையாக்கல் மூலமாக காப்பர், ஜிங்க், வெள்ளி, தங்கம் போன்ற தூய்மையற்ற உலோகங்களை தூய்மையாக்கலாம். தூய்மையற்ற நிலையில் உள்ள உலோகத்தண்டுகள் நேர்மின்வாயாகவும், தூய உலோகத்தகடு எதிர்மின்வாயாகவும், தூய்மைப்படுத்த வேண்டிய உலோகத்தினுடைய உப்பை கொண்ட கரைசலை மின்பகுளியாக கொண்டு மின்னார் பகுத்தலானது மின்பகுப்பு களத்தில் நிகழ்த்தப்பட்டு தூய்மையற்ற உலோகங்கள் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. மின்னார் பகுத்தலின் போது பிரித்தெடுக்க வேண்டிய உலோகம் நேர்மின் வாயிலிருந்து கரைந்து கரைசலில் சென்று எதிர்மின் வாயில் வீழ்படிவாகிறது. இதுதான் தத்துவம். ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமே. சில்வர் மின்னார் பகுத்தல். தூய்மையற்ற சில்வர் உலோகத்தை எவ்வாறு மின்னார் பகுத்தல் மூலம் தூய சில்வராக மாற்றுவது? இதுதான் அந்த மின்னார் பகுத்தலுக்கான படம். இதுதான் மின்னார் பகுத்தல் நடைபெறக்கூடிய களம், மின் பகுப்பு களம். அடுத்தது இதுல எதிர்மின் சுமையை கொண்ட எதிர்மின் வாயாக தூய சில்வரை எடுத்துக்கொள்வோம். நேர்மின் வாயில் தூய்மையற்ற அல்லது மாசு கலந்த சில்வர் தண்டை எடுத்துக்கொள்வோம். மின்பகுளி கரைசலாக எந்த உலோகத்தை தூய்மைப்படுத்துகிறோமோ அந்த உலோகத்தினுடைய உப்பு, அதாவது சில்வரை தூய்மைப்படுத்த போகின்றோம். எனவே சில்வர் நைட்ரேட் என்ற உப்பை சிறிது நைட்ரிக் அமிலத்துடன் கலந்து அதனுடைய கரைசல் மின்பகுளியாக எடுத்துக்கொள்கின்றோம். இதுதான் மின்பகுளி. சாவியை கொண்டு மின்சுற்றை பூர்த்தி செய்து மின்சாரத்தை செலுத்தும் பொழுது நேர்மின்வாயில் உள்ள தூய்மையற்ற சில்வரிலிருந்து Ag+ அயனியானது கரைசலுக்குள் வருகிறது, அதாவது மின்பகுளிக்குள் வருகிறது. அப்போது ஒரு எலக்ட்ரான் ஆனது நேர்மின் வாயிலிருந்து சுற்றுக்கு வெளியேறுகிறது. வெளியேறிய அந்த எலக்ட்ரான் எதிர்மின் வாயை நோக்கி செல்லுகிறது. அப்போ எதிர்மின் வாயானது எதிர்மின் சுமையை பெறுகிறது. எனவே கரைசலில் உள்ள Ag+ அயனியானது எதிர்மின் வாயை நோக்கி பயணம் செய்கிறது. அங்கே உள்ள எலக்ட்ரானால் மின்னிறக்கம் செய்யப்பட்டு தூய சில்வராக எதிர்மின் வாயில் படிகிறது. இந்த மின்னார் பகுத்தலின் போது நேர்மின் வாய்க்கு கீழ் சில மாசுக்கள் படுகின்றன. இந்த மாசுக்கள் ஆனோடு மாசுக்கள் அல்லது ஆனோடு மட் அல்லது ஆனோடு ஸ்லைம் என்று சொல்லுகிறார்கள். சில்வர் மின்னார் பகுத்தலில் ஆனோடு மாசாக இருப்பது PGM என்று சொல்லப்படுகின்ற பிளாட்டினம் கோல்டு மாசுக்கள். ஆக இந்த முறையின் மூலமாக தூய்மையற்ற சில்வரானது மிகவும் தூய்மையான சில்வராக பிரித்தெடுக்கலாம். இந்த முறையினுடைய பெயர் மின்னார் பகுத்தல். என்னென்ன வினை நடக்குதுன்னு பார்க்கலாம். நேர்மின் வாயில் நடைபெறக்கூடிய வினை. நேர்மின் வாயில என்ன எடுத்துக்கிட்டோம்? தூய்மையற்ற வெள்ளித்தண்டை எடுத்துக்கிட்டோம். அதான் AGS, S solid. அந்த தூய்மையற்ற AG மின்சாரத்தை செலுத்தும் பொழுது ஒரு எலக்ட்ரானை இழந்து Ag+ அயனியாக மாறி கரைசலுக்குள் செல்லுகிறது. மின்வாய்களின் வழியாக மின்சாரத்தை செலுத்தும் போது சில்வர் அணுக்கள் எலக்ட்ரானை இழந்து கரைசலுக்குள் செல்லுகிறது. எதிர்மின்வாய் வினை. எதிர்மின் வாயில நாம் என்ன எடுத்துக்கிட்டோம்? தூய சில்வர் தகடு எடுத்துக்கிட்டோம். அங்க கரைசலில் உள்ள Ag+ அயனியானது எதிர்மின் வாயை நோக்கி பயணம் செய்து எதிர்மின்வாயில் உள்ள ஒரு எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டு மின்னிறக்கம் பெற்று தூய Ag ஆக படிகிறது. அதாவது நேர்மின் தன்மையுடைய சில்வர் அயனிகள் எதிர்மின்வாயில் சென்று மின்னிறக்கம் அடைந்து மின்வாயில் படிகிறது. இவை இரண்டும் தான் மின்னார் பகுத்தலின் போது நடைபெற. எனவே மின்னார் பகுத்தல் தத்துவத்தின் அடிப்படையில் மின்னார் தூய்மையாக்கல் மூலமாக தூய்மையற்ற வெள்ளியை தூய்மையான வெள்ளியாக பிரித்தெடுத்திருக்கின்றோம். மேலும் இந்த இடத்துல ஆனோடு மாசு, ஆனோடு மட் ஆர் ஆனோடு ஸ்லைம் அப்படின்னா என்ன? மின்னார் பகுத்தலின் போது குறைவான எலக்ட்ரோ நேர்மின் தன்மை உடைய மாசுக்கள் நேர்மின் வாயின் அடியில் தங்குகின்றன. இவையே ஆனோடு மாசு என அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக வெள்ளி பிரித்தெடுத்தல்ல ஆனோடு மாசாக இருப்பது PGM என்று சொல்லப்படுகின்ற பிளாட்டினம் கோல்டு உலோகங்கள் தான் அந்த ஆனோடு மாசுவாக இருக்கிறது. எனவே மின்னார் தூய்மையாக்கல் அப்படின்னா என்ன, மின்னார் பகுத்தல்னா என்ன, வெள்ளியை அல்லது சில்வரை எவ்வாறு மின்னார் தூய்மையாக்கல் மூலம் தூய்மைப்படுத்துவது, ஆனோடு மாசுன்னா என்ன போன்றவற்றை மிக தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். Thanks for வாட்சிங் the video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.